இந்த அல் மலால் என்ற சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிறப்பான முறையில் எங்களிடத்தில் அது வராமல் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தோட பழகிறதா இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிறருடைய ஆர்வங்களை சிறப்பான முறையில் நிர்வாகம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களை அவங்க விரும்பின மாதிரி என்ன, அதாவது அவங்களோட ஆர்வங்களுக்கு ஏற்ப எங்களை பயன்படுத்தி கொள்ள விட்டுவிடக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒன்றில் விருப்பம் இருக்கும், ஆசை இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்புள்ள ஒத்த நம்மளுக்கு அமைஞ்சிருவான். அவன் என்ன செய்வான்னு சொன்னா அந்த ஈர்ப்பை அளவுக்கு மேலே காட்டி அன்பை கொட்டி எங்களை என்ன செய்வான், அதை வைத்து இருப்பான். நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவோம். லைஃப்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். திடீர்னு அவனுக்கு அழுத்திடும். ஏன்னா அவன் காட்டின வேகம் அதிகம். அல்லாவிடத்துல எல்லாமே ஒரு கதர் தான். 100 தான் இந்த உலகத்தில் கொடுப்பேன் அப்படின்னா ஒருத்தன் ஒரு வருஷத்தில் 80 யூஸ் பண்ணிட்டான்னு வைங்களே, அடுத்த வருஷத்துல எவ்வளோ யூஸ் பண்ண இருக்குது, 20 தான் யூஸ் பண்ண இருக்குது. அல்லாஹு தாலா ரஹமத் கருணையை கூட இந்த உலகத்தில் என்ன ஒரு ஜுசு தான் இறக்கிக்கிறான், 99 அவன் வச்சுக்கிறான். அந்த ஒன்றில் தான் மிருகங்கள் என்ன இரக்கம் காட்டிக் கொள்வது, மனிதன் இரக்கம் காட்டிக் கொள்வதும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அர்த்தம் என்ன, கருணை கூட அளவில் தான் இறக்கப்பட்டிருக்கு. எனக்கு எக்ஸைட்மெண்ட் என்ற பகுதி ஒரு குறிப்பிட்ட 50% அல்லாஹ் தந்திக்கிறான்னு வைங்களேன், 40 ஒரு வருஷத்துல யூஸ் பண்ணிட்டேன்னா அடுத்த 10 போய்க்கும், அடுத்த வருஷத்துல போயிடும். இப்போ நம்ம கவலையில் இருவோம், ஏன் இப்படி ஆகினா, ஏன் இப்படி இவன் வரல, விரக்தி, இப்போ சரியாகவே இல்லை, என்னோட பேசுகிறானே இல்லை, அப்படி என்ற ஒரு விரக்திக்கு நாங்கள் தள்ளப்படாமல் இருந்தால் எங்களோடு பழகுகின்றவர்களுடைய எங்களுடைய அவங்களோட ஆர்வத்தை நம்ம என்ன செய்யணும், அளவாக நம்ம என்ன செஞ்சிடணும், நிர்வாகம் பண்ணிடணும். விருப்பத்தை அளவான முறையில் என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திர்மிதியில் வரக்கூடிய செய்தி, சில அறிஞர்கள் லைஃப்னு சொன்னாலும் ஷேக் அல்பானி இதை ஹசன் என்று சொல்லுகிறார். தனிப்பட்ட ரீதியாக நம்ம இதை ஆய்வு செய்யல. அஹ்பிப் ஹபீப கஹவுனம்மா அசா ஐயா கூனலக்க யௌமன் பகீதன் யௌமம்மா வ அப்கில் பகீலக ஹவுனம்மா வ அசா ஐயா கூனலக பகீல் அஹத் ஹபீபன் யௌமம்மா. உங்களது நேசரை அளவாக நேசம் வையுங்கள், ஒரு நாள் உங்களுக்கு எதிரியாகலாம். உங்களது எதிரியை அளவாக பகமை வையுங்கள், ஒரு நாள் நண்பராகலாம். நண்பனாகின பின்னால் இவன் இப்படி எனக்கு பகமை காட்டினவன் தானே அப்படின்னு நினைவு வரும். கோபம் வார டைமில் வசனங்களெல்லாம் விட்டு என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. நாளைக்கு சேருவோம், ஞாபகத்தில் நிற்கும் அது. எனவே இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, அதாவது நடந்து கொள்ளுங்கள் அப்படின்ற. அதனால தான் பழமொழியில் அரபுல சொல்லுவாங்க, அதாவது ஜுர் ஜுர் ஹிப்பன் தஸ்தத் ஹுப்பன் என்று சொல்லுவாங்க. அளவாக உங்களது நேசர்களை சந்தியுங்கள், அன்பு உங்களுக்கு என்ன செய்யும், அதிகரிக்கும். அவன் நேசிச்சுட்டாண்ட பள்ளியில் காலையிலையும் போய் பகலையிலையும் போய் நைட்லையும் போய் கதவுல பண்ணி கூட விட்டு அவன் போகிற அளவுக்கு என்ன செய்ய வேணாம், வைத்து விட வேண்டாம். காரணம் என்னண்டா, அலுப்பு தட்ட ஒரு நாள் நீங்கள் அப்படி செஞ்சு அவனை ஆர்வப்படுத்தி திடீர்னு போகாம ஆகிருவீங்க, அலுப்பு தட்டிடும் உங்களுக்கு. அதுக்கு பின்னால் அவன் என்ன செய்வான், ஒரு வேதனையில் இருக்கக்கூடிய நிலைக்கு அவன் என்ன செய்வான், வருவான். இதே மாதிரி தான் விருந்தாளிகளை கவனித்தல், மற்றவர்களை கவனித்தல் சொல்லி கடன் எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து அப்போ அங்கே போனால் எல்லாம் ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டில் தான் இருக்க வேண்டிய காட்டிடுவாங்க.
திடீர்னு கடனில் உழுது இறுகி அதுக்கப்புறம் விருந்தாளிகளை வெறுத்துருவாந்தாள், விருந்தாளிகளை வெறுத்துருவா. விருந்தாளி வாரண்டாலும் ஏன் இந்த நிலைமைக்கு நம்ம போனோம்? இதுதான் காரணம். எனவே அளவான ஒரு இது நிர்வகித்துக் கொள்வது என்பது எங்களோட வாழ்க்கையில் இதை என்ன செய்யும், அதாவது சிறப்பான முறையில் கொண்டு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். எப்பொழுதுமே எங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது இதுதான். அதாவது இந்த மன உணர்வு ஃபராக் என்ற அந்த ஒரு இது வார டைமில் சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக் இன்னி குன்து மினத் தாலிமீன் என்ற வார்த்தைகளை நிறைய என்ன செய்யுங்க, நீங்கள் சொல்லுங்கள். காரணம் என்ன, அந்த மாதிரி ஒரு இடம் வந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையை நமக்கு ரசிக்க முடியாத இடத்துக்கு வரும். நல்ல மனைவி இருந்தும், நல்ல கணவன் இருந்தும், நல்ல பிள்ளைகள் இருந்தும், சிறப்பான சூழல் இருந்தும் நம்ம அலுப்பின் காரணமாக ரசனை இல்லாமல் இருப்போம், ரசனை இல்லாமல் இருப்போம். குழந்தை எடுத்து முகர்ந்து கொள்ள மாட்டோம். என்ன காரணம்? அலுத்து போயிருப்போம். நம்ம இருக்கக்கூடிய வீடை நம்ம வெறுப்போம், மாற்றிக்கொண்டே இருப்போம், கண்ட கண்டதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன நடக்கும்? பொருளாதாரத்தாலையும் நஷ்டப்படுவோம், உள்ளத்தாலையும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க மாட்டோம், நம்மளோட உள்ளவர்களும் சோர்வடைந்துருவாங்க. வாழ்க்கையோட பெரிய இழப்பு இது. அவ்வளவு கொடுத்திருந்தும் இந்த மலால் என்ற அலுப்பு என்ற குணத்தால் இது நடக்கும். உற்சாகமாகவே நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். மனதளவில் அதை சரியான முறையில் நம்ம என்ன செய்ய வேண்டும், நிர்வாகம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நம்ம உருவாக்கும்னு சொன்னால் அலுப்பு தட்டக்கூடிய மாதிரி எதுவும் முறைப்பாடுகளை கூட நம்ம அதிகமாக கேட்கக்கூடாது. எந்த முறைப்பாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓப்பனாக சொல்லுங்கன்னு நிற்கக்கூடாது. உலகத்தில் முறைப்பாடாக இருந்தாலும் எது எனக்கு தாங்குமோ அந்த அளவில் மட்டும் என்ன செய்யுங்க, சொல்லுங்கள். மற்றவைகளை உங்களால் சபர் பண்ண இருந்தால் அதை செய்யுங்க. என்னைய எல்லா இடத்துலையும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும்னு என்ன செய்ய நினைக்க வேண்டாம். என்ன சில குணங்களை உங்களால் சபர் பண்ண அதை செய்யுங்க. எல்லா விஷயங்களையும் ஓப்பன் டோக்கன்ற பேரில் என்கிட்ட என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். சிலர்ட்ட அப்படி ஒன்று இருக்கு, என்னட்ட ஒரு பழக்கமிக்கு மூஞ்சில் சொல்லிடுவேன் அப்படின்றது. அவர் நினைக்கிற உமர் ரதியல்லான்னு பேர் வேற, திருப்பியும் சொல்லிக்கிறேன், உமர்ட ஒரு டைப் தான் நம்ம அப்படி. உமர்ட டைப் மூஞ்சில் சொல்கிறதெல்லாம் இல்லை. உமர் ரதியல்லான்னு ஹக்கீம், பெரிய ஒரு ஞானத்தோடு உள்ளவர். இது வந்து செய்யுல் அஹ்லாக், மிக கெட்ட குணத்தில் உண்டு. மனிதர்கள் ஒருவரோடு ஒருவர் சபரோடு தான் இருக்கணும். அந்த குணத்தை இவர் சபர் பண்ணணும், இந்த குணத்தை அவர் சபர் பண்ணணும் என்ற எல்லா குறைகளையும் சொல்லுங்கன்னு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். எல்லா குறைகளையும் சொல்லுங்க, ஓப்பனாக இருங்க. அப்படி சொன்னால் நம்ம அழுப்போம் அவனை. ஒரு காலத்தில் சொல்ல விட்டு கதவை திறந்து விட்டுருவீங்களா? அவர் டெய்லி ஒவ்வொன்றா சொல்லிப்பார், நீங்கள் சொல்ல சொன்னீங்க தானே, அதனால சொல்கிறேன், நேற்று இப்படி நடந்தது அது பிள்ளை, சரி ஓகே. அடுத்த நாள் இதை சொன்ன என்ன தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து என்ன, நம்ம தான் திறந்து விட்டோம், மூடுங்க, அது பண்ணிடுங்க, நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது மிகைத்து அவர் சொல்லிட்டா எக்ஸப்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கணுமே தவிர நம்ம அவனை அலுப்பு தட்டுற இடத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, கொண்டு வந்து விடக்கூடாது. இது எல்லாமே சுருக்கமாக நீங்கள் விளங்கிக்கலாம் வேண்டாம், நடுநிலையாக நடந்து கொள்ளுங்கள். அலைக்கும் பில் கஸ்த். எல்லா விஷயத்திலும் எவ்வளோ பெரிய ஆர்வமாக இருந்தாலும் சரி, சிறப்பான நடுநிலையாக நடக்கிற டைமில் மார்க்கத்திலையும் சிறப்பாக இருப்போம், மற்ற விஷயத்திலையும் சிறப்பாக நம்ம இருப்போம் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.